உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷப ராசி ரிஷப லக்ன சகோதர சகோதரிகளே, ராசி எப்படி கெடும், லக்னம் எப்படி கெடும்னு ஏற்கனவே ஒரு ஷார்ட்டா ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்க. கெடும்னா என்ன சார்? ஒன்றும் இல்லை, நீங்க அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் உங்களால மற்றவங்களுக்கு பிரச்சனையா அல்லது மற்றவங்களால உங்களுக்கு பிரச்சனையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா லக்கணம் கெட்டிருக்கும் அல்லது ராசி கெட்டிருக்கும், அல்லது லக்கண அதிபதி கெட்டிருக்கும், ராசி அதிபதி கெட்டிருக்கும். போறீங்க, ஒரு பொருளை வந்து கொடுத்து இது நல்லா இருக்கும், இது வாங்கிக்க, இந்தாங்க நல்லா இருக்குங்க, சொன்னா கேளுங்கன்னு கொடுக்குறான். அதை வாங்கிட்டோம். வீட்டில் வந்து பார்த்தோம்னா மூணே நாளில் அது அவுட்டு. உங்கள் லக்னாதிபதி கெட்டு போச்சு. லக்னாதிபதி எப்படி சார் கெடும்? இந்த உலகத்துல ஏமாந்து போறவங்க ஜாஸ்தி, ஏமாத்துறவங்களை விட ஏமாந்து போறவங்க தான் அதிகம். ஆக ஏன் ஏமாந்து போறோம்? அப்ப டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி ஆகிய நம்மளுடைய லக்னம், செயல்படக்கூடிய அத்தாரிட்டியாக நம்மளுடைய ராசி, இது ரெண்டும் கெட்டுருச்சு அப்படின்னா நம்மளை எல்லாரும் தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போவாங்க. இவர் உடனே சாயாருன்னா மழை சறுக்குது சார், என்னென்னமோ சொல்றாங்க யூடியூப்ல. ரிஷபராசிக்கு இது நடந்தே தீருங்கிறாங்க. ரிஷபராசி தயாராக இருந்து கொள்ளுங்கள், பண மூட்டைகளை அடுக்கி வைப்பதற்கு இடத்தை தேடுங்கள் அப்படின்லாம் வந்து நம்ம கேமராமேன் ரிஷபராசி அவர் எப்போதும் அவர் வீடியோ பார்த்துட்டு தலைப்புகள்லாம் என்கிட்ட சொல்லுவார். ஏஞ்சி இதெல்லாம் நடக்கலம்பாரு. உங்களுக்கு சந்திரனோட கேது சேர்ந்துருச்சு அப்படிம்பேன். அவர் ரிஷபராசி, அவர் கூடவே கேது இருக்கும். சரியா போச்சுங்களா? கேது சந்திரன் சேர்க்கை. இந்த உச்சம் பெற்ற ரிஷபராசியோட சந்திரனோட இந்த கேது சேரும்பொழுது, இது சந்திரன் உச்சம் பெறும்போது அற்புதமான உங்களுக்கு கற்பனைகளும் நினைத்ததை நடத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணமும் அதே மாதிரி அதிக ஆசைகளும் எல்லாமே நல்லாரி நல்லா ஒரு மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற எண்ணமும் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் அங்க கேது சேர்ந்ததுன்னா கேது நிராசை, சந்திரன் உச்சம் கற்பனை. ஆக இந்த இடத்துல ராசிமானம் கெடுது. இதே இந்த இடத்துல லக்னத்தை போட்டா அதே தான். நீ என்ன ராசியா வேணாலும் இருங்க, ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க அல்லது எனி லக்னமாக இருந்தாலும் இந்த புதிய வாடிக்கையாளர்கள் ஒரு பதினைந்தாயிரம் பேர் இப்போ சமீபமாக உள்ள வந்திருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பழைய வீடியோ வேணும்னா nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் சென்ட் மீ பிளேலிஸ்ட்னு போடுங்க. என்னுடைய பழைய படைப்புகள்லாம் அனுப்பி விட்றேன். அதில் பயனுள்ளதாக பாதி வீடியோவாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆக வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ்வதற்கு உங்களை நான் கையை பிடித்து எப்படி அழைத்து செல்கிறேன் என்பதை மட்டும் நோக்குங்கள். இங்கு பேராசைகளோ ஆசை வார்த்தைகளோ பரிகாரங்களோ எதுவும் இல்லை. எல்லாமே உங்களுக்குள் இருக்கிறது. உங்களுக்குள் உற்று நோக்குங்கள். உங்களுடைய ஆற்றலை பெருக்குவதற்கு வழி சொல்லுகிறேன். கேது சந்திரன் சேர்ந்து விட்டால் கிடைப்பதை ரசித்து பழகுங்கள். அதானே பரிகாரம்.
லக்னத்தில் கேது. ஆக இல்லாத ஒரு அறையில், அதாவது இல்லாத பூனையை இருட்டில் தேடுவது. ஆக நம்ம வெளிச்சத்திலே வாழ்வோமே, என்ன நடக்குதோ அதை நிதர்சனமாக பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம். இதே இங்க ராகு சேர்ந்துருச்சுன்னா ரிஷப லக்கணம், லக்கணத்தில் ராகு, இது பேராசை குறிக்கக்கூடியது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது முதல் பார்ட் வந்து சேர்ந்த கிரகம், சேர்ந்த அமர்ந்த, என்ன அமர்ந்தால் கெட்டு போகும், அது மட்டும்தான் வீடியோ. என்ன அமர்ந்தால் நன்றாக இருக்கும்னா அது வேற வீடியோ. இந்த வீடியோ ஏன்னா எல்லாரும் நம்ம மைனஸ்ல இருப்போம். ஆக மைனஸுக்குண்டான காரணம் தெரிஞ்சிட்டோம்னா ப்ளஸ் பாயிண்ட் இன்னொரு நாளைக்கு போகும். லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அது எவ்வளோ அற்புதமான ஒரு நேர்மையாளர். அதே லக்கணத்தில் சனி இருந்தால் உழைப்பாளி, கஷ்டம். கேது இருந்தால் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியவில்லை. இப்ப ராகு இருந்தால் பேராசை, பேராசை. அந்த பேராசையில் இந்த திசை நடந்ததுன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு நடக்கும், கிருத்திகை. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்துக்கு சின்ன வயசுல ராகு திசை ஒரு பதிமூணு வயசுலேயே வந்துடும். பதிமூணுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் ராகு. அதுக்குள்ளார ரிஷப லக்கணம், லக்கணத்தில் ராகு, ராகுனுடைய திசை, லக்கண அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அடுத்தது இதுதான் அதிபதி. இது சேர்ந்த அமர்ந்த ரெண்டாவது அதிபதி. அந்த அதிபதி இங்க போய் கெட்டுருச்சுன்னு வைங்க. ரிஷபத்தினுடைய அதிபதி யாருன்னா வீனஸ். இப்ப லக்ன அதிபதி கெட்டு லக்னத்தில் ராகு சந்திரன் இருந்து ராகுனுடைய திசையும் நடக்குமேனால் எங்கேயாவது போயிட்டு யாராவது ஆசை வார்த்தைகளை சொல்லி ரிஷப லக்னம் ரிஷப ராசியா சார் ஸ்மார்ட்டா இருக்கிறீங்க, அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசி கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுறாங்க, டோட்டலாக ஏமாத்திட்டு போயிடுறாங்க. நீங்கள் ஒருவர் நல்ல விதமாக உங்களை வாழ்த்தி பாராட்டி புகழ்ந்து நெருங்கி ரொம்ப ஷார்ட் பீரியட்ல பழகி சீக்கிரமா உங்கள்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் ராகு. இந்த ராகு சந்திரன் அல்லது ராகு லக்னத்தில் அந்த திசை நடந்தால். இப்ப சனி இருந்தால், சனி சார் சனி வந்து சனியனுடைய கான்செப்ட் வந்து உழைப்பால் உயர்தல். இங்க அதிர்ஷ்டம் கிடையாது, லக்கெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. ரிஷப லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதிங்க, பத்து குடையவனுங்க, அது வேற கான்செப்ட். அது உங்க ஜாதகத்துல இந்த திசையெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம். முதல்ல லக்னத்தில் சனி சார், அது சூரியன் சாரமா சந்திரன் சாரமா செவ்வாயினுடைய சாரமா, அது ஜாதகம் பார்க்கும்போது பார்ப்போம். சரிங்களா? சூரியன் சாரம் பெறுவது சனிக்கு நல்லதா? இல்லை. செவ்வாய் சாரம் பெறுவது சனிக்கு நல்லதா? இல்லை. அப்போ அந்த இடத்துல வேற யாருடைய சாரம் இருக்கிறது? சந்திரனுடைய சாரம் பெறுவது சனிக்கு நல்லதா? இல்லை. அப்ப கிருத்திகை, ரோகிணி, அதே மாதிரி மிருகசீரிடம் மூணு சாரமுமே சனிக்கு அந்த இடத்துல சரியா இருக்காது. என்ன செய்யும்? முன்னுக்கு பின் முரண்பாடுகளாக தேவையில்லாமல், அதே நேரத்துல குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாமை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீக்ரெட், தனிமை, தனிமையில் இருக்கிறது, ரகசியமான செயல்படுவது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த சனி லக்னத்தில் இருந்தால் அரங்கேறி கொண்டிருக்கும். அந்த திசை வறுமையானால் வரும். மிருகசீரிடத்துல பிறந்தா செவ்வாய் முடிஞ்சு ராகு குரு மத்தியம வயசுக்கு மேல வரும். ஆக இது உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியது. உழைப்பால் மட்டுமே வந்து நமக்கு அது சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்ப லக்கணம் என்பது எப்படி சார் கெடாமல் இருக்கணும்? லக்கணத்துல எந்த கோள்களுமே இருக்கக்கூடாது. அடுத்தது லக்கண அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. லக்ன அதிபதி ஆறாம் இடம், எட்டு பனிரெண்டு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்னாதிபதியே பன்னிரெண்டில், இந்த ஜாதகம் லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்ததுன்னா விரைய செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கும், சேவிங்ஸ் பண்ண முடியாது. அதே லக்னாதிபதியே ஆறில் இருந்தால் எதிரி கிடையாது, சத்ரு நாசம். அது ஒண்ணு மட்டும் போதுமா? நோய், கடன் இதெல்லாம் ஃபேஸ் பண்றோம் இல்லையா? ஆக இந்த லக்னாதிபதியே எட்டாம் இடத்துக்கு போச்சுன்னா, சார் நான் சிவனேன்னு என்னுடைய ரூட்ல தான் போயிட்டு இருந்தேன், ஏன்னா எருதொரு மாறேல் அப்படின்னு நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க. இந்த லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கு, அந்த திசை நடக்கல. ஏன்னா அந்த திசை நடக்கிறதுக்கு இதுல சூரியன், அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய். அப்ப அந்த திசை வந்து உங்களுக்கு சுக்கிர திசை மேக்சிமம் வராது. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனேன்னு என்னுடைய ரூட்ல தான் போயிட்டு இருந்தேன், பின்னடியால வந்து மோதுறான் சார். ஆக நம்ம வந்து அந்த இடத்துல நான் அந்த தவறே பண்ணலை. சிசிடிவி கேமரால என்னுடைய நான் நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டாங்க சார். அப்போ இந்த ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, சூரிட்டி கொடுக்கறது, கொலட்ரால் கொடுக்கறது, இதெல்லாம் லக்னாதிபதி கெட்டவர்கள் செய்யக்கூடிய வேலை இல்லை. இதெல்லாம் இப்படி நீங்க பார்க்காம சும்மா வந்துட்டு சார் ரிஷபராசிக்கு எனக்கு எப்படி இருக்குங்கிறார். நீங்க மலேசியால இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் இந்த சனி பெயர்ச்சியில ரிஷபராசி எப்படி இருக்கு? நான் சொன்னேன் அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க சார். அப்ப யூடியூப்ல சொல்றாங்க சார். யூடியூப்ல சொல்றது ஜென்ரல் கான்செப்ட், பொதுவானது. ஒரு twenty to twenty five percentage எடுத்துக்கலாம். மீதி நீங்க யாரு, உங்களுடைய அப்பியரன்ஸ் என்ன, தோற்றம், அதை சொல்றது லக்கணம். உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, அதை சொல்றது ராசி. இந்த ராசி மானமும் லக்கணமும் கெட்டு போச்சு, லக்கண அதிபதியும் கெட்டுருச்சு அப்படின்னா இந்த சொசைட்டில நீங்க சாயர்னா முழம் சறுக்குது, நான் நினைத்தது ஒன்று, எனக்கு கிடைத்தது வேறு. நான் ஒரே மாதிரி என் வாழ்க்கையில் நினைத்தது மாதிரி இது வரைக்கும் அடைய முடியல. நான் சின்ன வயசுல நினைச்சு படித்தது ஒரு ஃபீல்டு சார். எனக்கு லக்னாதிபதி கெட்டு போச்சு. லக்னாதிபதி என் ஜாதகத்துல கெட்டு போச்சு. அது என்னுடைய லக்கணம் வரும்போது நான் சொல்றேன். இருந்தாலும் லக்னாதிபதி பனிரெண்டில், இப்போ இவருக்கு லக்னாதிபதி பன்னெண்டுல. விரயமா சேவிங்ஸா? என்கிட்ட சேவிங்ஸே கிடையாது. அந்த விரயத்தை அறிவை பயன்படுத்தி சுப விரயமாக பண்ணி வச்சிருக்கோம். பட் ஒரு சிலர் லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்கிறவங்க சேமிப்பு பேங்க் பேலன்ஸ் ஐம்பது லட்ச ரூபா வச்சிருக்காங்க ஐம்பது வயசுல அப்படின்னா முடியாது. லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் உங்களுக்கு இருக்கு. ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா ஆறு குடையவன் ஆறில் சத்ரு நாசம், எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள். அதனால் உங்களுக்கு என்ன பயன்? கடன் நோய் இருக்கிறதா இல்லையா? ஆமாம் ஐயா, இருக்கிறது. லக்னாதிபதி எட்டாம் இடத்தில். நான் ஒன்று சிவனேன்னு உட்கார்ந்துருந்தேன், அங்கிருந்து கையை மட்டும் காட்டி விட சொன்னாரு. இவர் தாங்க நம்ம ஆளுங்க, அவ்வளவுதான், எஸ்கேப். இதுக்கு வந்து யார் தண்டம் கட்டுறது? லக்னாதிபதி எட்டில். அப்போ சேர்ந்த அமர்ந்த லக்னத்தில் கிரகங்களின் தன்மைகளை அது பிரதிபலிக்கும். அது சந்திரனாக இருந்தால் முடிவெடுக்க முடியாது, குழப்பங்கள் அதிகம், தடுமாற்றங்கள், படபடப்பு, அவசரப்படுதல். அதே லக்னத்தில் சனி இருந்தால் கஷ்டம், துன்பம், வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும், லேட் மேரேஜ், சிரமப்படணும், சுய தொழில் பண்றதுல சிக்கல். கேது சே லக்னத்தில் இருந்தால் அவர் எந்த விதத்திலையும் நம்முடைய ஆசைகளை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தினுடைய ஆசனை ஆசைகளை கட்டுப்படுத்துறதிலேயே கவனமாக இருப்பார். ஆக அது வந்து அருளை நோக்கிய வாழ்க்கை. அருளை நோக்கிய வாழ்க்கையில இழுத்துட்டு போகும். ஸ்பிரிச்சுவல் அந்த திசை நடக்கும்போது அதிகமா இருக்கும் கேது திசை. பட் கேது திசை அவ்வளவு சீக்கிரம் வராது ரிஷபத்துக்கு. ராகு திசை வரும் இல்லையா, அதுதான் பேராசை. ஒன்று நிராசை, இன்னொன்று பேராசை. எதையாவது ஒன்றால் அந்த லக்னம் ஈர்க்கப்படும். ஈர்க்கப்படும் பொழுது அந்த கிரகத்திற்கு தக்கவாறு ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு லாப நஷ்டங்களும் அமையும். இது இப்படி இருக்க நாம் சும்மா பொத்தாம் பொதுவாக அடுத்த வாரம் குபேரனாக வருவீங்க அப்படின்னு எப்படி சார் வர முடியும்? நான் உங்களுடைய மெட்டபாலிசம், உங்களுடைய கட்டமைப்பு, உங்களுடைய உடல், உங்களுடைய மனம், உங்களுடைய செயல், இதை நான் சரி செய்யணும். இந்த சிஸ்டத்தை சரி பண்ணணும். இந்த சிஸ்டத்தை சரி பண்ணி உங்களை உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் ஆனால் கண்டிப்பாக லக்கணத்துல சனிங்க, கேது பிளஸ் சனி ரெண்டுமே சேர்ந்துருச்சு, ரெண்டுமே நெருக்குது சார். ஆக நீங்க ரெண்டுமே வந்து ஒரு ஷார்ட்டா என்னை வந்து ஒரு மகிழ்ச்சியை என்னால் உணர முடியல.
அப்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை எது என்று அதற்கு தக்கவாறு நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது மிக அற்புதமாக என்னுடைய அனுபவங்களை, கால் நூற்றாண்டுகளாக கிடைத்த அனுபவத்தை சொல்லி உங்களுக்கு நல்ல விதமான வழியை காட்டுவதற்கு நான் என்றுமே கடமைப்பட்டிருக்கிறேன். பழைய வீடியோக்கள் தேவைப்படக்கூடியவர்கள் nine eight four double two zero eight six double five நம்பருக்கு சென்ட் மீ உங்களுடைய பிளேலிஸ்ட்னு போடுங்க. உங்களுக்கு அற்புதமாக நான் உங்களுடைய வீடியோக்களை அனுப்பி வைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் வருங்கால சந்ததிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். தங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். என்றும் இன்னொரு அற்புதமான ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.